திமுக வர்த்தக அணி சார்பில் நடைபெற்ற தமிழக துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்தநாளை முன்னிட்டு சாதனையாளர் விருது வழங்கும் விழா நேற்று பால்பண்ணை அருகில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த சாதனையாளர்களுக்கு விருது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது.
நமது திருச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற கிட்டத்தட்ட 48 வகையான துறையில் சாதனை புரிந்தவர்களுக்கு இன்னும் சாதனை புரிந்திட வேண்டும், இவர்களை பார்த்து மற்றவர்கள் சாதனை புரிந்திட வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் உங்களுக்கெல்லாம் இந்த சாதனையாளர் விருதுகளை நாங்கள் வழங்குகிறோம் என்பது, இதை உங்களுக்கு நாங்கள் பெருமை தேடி தருவதை காட்டிலும் உங்களுக்கு தருவது மூலமாக எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்டம் தனக்கே அந்த பெருமையை தேடிக்கொள்கிறது என்று சொல்லுவதுதான் அது சரியாக இருக்கும்.
கல்வித்துறையில் சாதனையாற்றி வரக்கூடிய சிறந்த கல்லூரி என்கின்ற விருதினை பெறுவதற்காக இந்திரா காந்தி மகளிர் கல்லூரி, மருத்துவத்துறையில் சிறப்பாக செயலாற்றி வரக்கூடிய சிறந்த மருத்துவமனை என்கின்ற விருதினை பெறுவதற்காக GVN மருத்துவமனையினுடைய நிறுவனர் அவர்களை, சிறந்த பிரியாணி அசைவ உணவகம் என்கின்ற விருதினை பெறுவதற்காக KMS உணவகத்தினுடைய உரிமையாளர் அவர்களை, சிறந்த இனிப்பகம் என்கின்ற விருதினை பெறுவதற்காக மயில்மா மிட்டாய் கடையினுடைய உரிமையாளர் அவர்களை, சிறந்த சமூக சேவை தொண்டு நிறுவனம் என்கின்ற விருதினை பெறுவதற்காக மனிதம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் அவர்களை மேடைக்கு வருமாறு பெருமன்போடு அழைக்கிறோம். ஓம் திரிசூல் லித்தோஸ் பிளெக்ஸ் அதனுடைய உரிமையாளர் அவர்கள், ஸ்போர்ட்ஸ் ஷாப் என்கின்ற விருதினை பெறக்கூடிய விஜய் ஸ்போர்ட்ஸ் அதனுடைய உரிமையாளர் அவர்களை.